நண்பர்களே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குருணை வேர் பூச்சிக்காக இதை போடுறது. வேர்க்கரையை நிறையா வெட்டுது. எவ்வளோ மருந்து போட்டாலும் கேட்க மாட்டேங்குது. அதனால் கண்ணுகள்லாம் சாகுது. அதுக்காக இதை போடுறோம். இந்த மண்புழு வேறு நின்றத்துலேயும் கண் டேமேஜ் ஆகுது, எருவு அதிகமாக இருக்கிறதால. கண்ணு சுற்றிலும் சுற்றிலும் போட்டோம்னா இந்த வேர்க்கரையை வந்து வெட்டாது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், சும்மா லைட் லைட்டாக. தப்பி தவறி கை காலில் இருக்கிறத வாயில் போட்டுச்சுன்னா அவ்வளோதான், போய் சேர்ந்துருவோம். அவ்வளோ பாயசம்.